இப்போ தான் நம்ம கடைக்கு வெள்ளைக்கிழங்கா வந்ததுங்க. எவ்வளோ சைஸாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கங்க. நல்ல சைஸாக பெருசாகவே வந்திருக்கு. இது குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. பொரித்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் தோசைக்கல்லையே வறுத்துக்கலாம். எண்ணெயிலலாம் போட்டு டீப் ஃப்ரை எல்லாம் பண்ண வேண்டியதில்லை. எப்பொழுதுமே வெள்ளைக்கிழங்கா ஒரு தனி ருசி தாங்க. அடுத்தது நம்மளுக்கு ஒரே ஒரு தூண்டில், இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே தூண்டில் மீன் தாங்க. ஒரே ஒரு எல்லோ டெயில் ஷீலாங்க. இதுவும் தூண்டில் மீன் தான். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அடுத்தது மொரட்டு வஞ்சரங்க. இது ஒன்று வந்து நம்ம பீஸு போட்டு தான் கொடுக்க போகிறோம். இன்னொரு மீனை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். ரெண்டு பேராக நீங்கள் வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மொரட்டு வஞ்சரம், இது தூண்டில் வஞ்சரம். குழம்புக்கும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. வறுவலை விட குழம்புக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது கட்டை முரலுங்க. கட்டை முரல் இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு பச்சை முரலும் இருக்குது. எந்த முரல் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். மருத்துவ குணம் நிறைஞ்சது உங்களுக்கு. இது வந்து மூட்டு வலி, முதுகு வலிக்கெல்லாம் அவ்வளோ சிறந்ததுங்க. இதை சாப்பிட்டோம்னா கொஞ்சம் அந்த வலியிலேருந்து நிவாரணம் கிடைக்குங்க. அடுத்தது குருவிலி. ரொம்ப காலம் கழித்து ஒரு முரட்டு குருவிலி வந்திருக்காங்க. இவனும் தூண்டில் மீன் தான். அவ்வளோ ருசியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அடுத்தது சொரா பாருங்க. இதுவே இன்றைக்கி நம்மளுக்கு தூண்டில் சொராவாக தாங்க வந்திருக்கு. அடுத்தது நகரை கொஞ்சமாக தாங்க வந்திருக்கு, உருட்டு நகரை. அடுத்தது சங்கராங்க. அதுவும் இந்த கண்ணில் மஞ்சக்கோடு வரவன் ஒரு தனி சுவை தாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். அடுத்தது அடித்து நொறுக்கப்பட்ட விலைன்னே சொல்லலாங்க காளா. நம்மளுக்கு காளா எல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வேதாரண்யம் காளா. அவ்வளோ சைஸாக அவ்வளோ இது எல்லாமே அரை கிலோ டவுன் தான். விலை ரொம்ப கம்மி. காளாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த சைஸு வேணால் வாங்கிக்கலாங்க. இந்த சைஸு அந்த சைஸுன்னு இல்லைங்க. எல்லா சைஸுமே ஒரே சத்து, ஒரே ருசிங்க. அடுத்தது தூண்டில் வெலை மீனுங்க. சும்மா அப்படி தாங்க இருக்குது. 1 கிலோ வேணுமா, 3/4 கிலோ வேணுமா, அரை கிலோ வேணுமா, எல்லா சைஸ்லேயுமே இருக்குங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தூண்டிலோடு வந்திருக்கான் பாருங்கங்க. எப்பொழுதுமே பல மீனை விட தூண்டில் மீன் நல்லா இருக்குன்னே சொல்லுவேன். இன்றைக்கி எல்லாமே தூண்டில் மீன் தாங்க. அடுத்தது எஸ்என் இறாலுங்க, எக்ஸ்போர்ட் இறாலு. எக்ஸ்போர்ட் இறாலு எப்பொழுதும் வேறு லெவலாக தாங்க இருக்கும். இது பெரிய இறாலு சுவையாக இருக்காது அப்படின்னா நினைக்காதீங்க. தொக்கோ குழம்போ வச்சிங்கன்னா பீஸு போட்டுக்கோங்க. இல்லையா தோசைக்கல்ல வறுக்கிறீங்களா, இதுக்கெல்லாம் எண்ணெய் மீனை விட கம்மியாக தாங்க எண்ணெய் ஆகும். பொரித்து தோசைக்கல்லையே கொடுக்கலாம், 65 மாதிரி போடலாம். எல்லாத்துக்குமே அவ்வளோ நாக்கு. அடுத்தது தூண்டில் பாறைங்க. தூண்டில் பாறை எல்லாமே 3/4 கிலோலேருந்து 1 கிலோ சைஸ் வரைக்கும். வெள்ளைப்பாறை, தேங்காய் பாறை, சும்மா அப்படி தாங்க இருக்கான். வெள்ளை வெள்ளையர்னு இவனும் பிஸ்கட் மாதிரி இருப்பாங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ருசியான மீனுங்க.